السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام.
الله تعالى. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى وفي القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا وبارك.
அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, மேலும் அல்லாஹ் நம்மளை எல்லா முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைக்க படைக்க செய்தானே, அப்படிப்பட்ட அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அங்கத்தினராக நம்மளை நம்மளை ஆக்கி வைத்தானே, அப்படிப்பட்ட அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த மஜ்லிஸிலே அமர அமர செய்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்றால் உலகின் சிறப்பு. உலகின் சிறப்பின் பற்றி நிறைய செய்திகள் இருக்கிறது, சிலதை மட்டும் கூறி செல்கிறேன். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்பார்கள், யா அல்லாஹ், மறுமை நாளில் உங்களுடைய உம்மத் உம்மத்தினர்களை எப்படி கண்டுபிடிப்பீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் பதில் சொல்கிறார்கள், யார் அதிகமாக ஒழு செய்கிறார்களோ அவர்களின் உடல் நூறு சூரியன் வெளிச்சத்தை போன்று மினுக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஹதீஸில் வருகிறது, உஸ்மான் இப்னு ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் தவல்லா ஃபஹஸனல் வுதுஅ ஹரஜத் ஹதாயாஹு மின் ஜஸதி ஹத்தா மின் தஹ்தி அஸ்ஃபாரிஹி. யார் அழகிய முறையில் ஒழு செய்கிறாரோ அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான். எதுவரை என்றால் அவர்களுடைய நகத்தில் கீழ் இருக்கும் இருந்து இருந்தும் வரை. இப்போ ஒரு நபர் ஒழு செய்கிறார்களோ அவர்களுடைய அல்லாஹ் அல்ல அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உடம்பில் இருக்கும் அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுகிறான் நண்பர்களே என்று பார்க்க வேண்டும். இப்போ ஒரு நபர் ஒழு செய்வதனால் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கிறான் நண்பர்களை பார்க்க வேண்டும். ஒன்று ஹதீஸ்ல வருகிறது, தஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார் அறிவிக்கிறார்கள், மிஃப்தாஹுல் ஜன்னத்து ஸலாத்தி வ மிஃப்தாஹுல் ஸலாத்தில் தஹூரு. சுவனமுடைய சாவி தொழுகையாக இருக்கும். அதாவது சோனுடைய சோனத்தில் சோனத்து சோனமுடைய சாவி ஆகிறது தொழ தொழுவதின் மூலம்தான். ஆனா தொழுவதே தொழுவ தொழுவதுடைய சாவி ஆகிறது சுத்தமாக இருக்கும். இப்போ ஒரு நபர் காலையில் எழு எழுந்தவுடன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ஃபர்லு ஃபர்லான ஃபஜ்ரோட ஃபர்லு தொழுகிறார்கள், நஃபில் தொழுகிறார்கள், எந்தெந்த நஃபில் இருக்கிற சொல்லு தொழுகிறார்கள், லோஹர் தொழுகிறார்கள், ஐந்து கடமையான தொழுகையும் தொழுகிறார்கள். ஆனால் அதற்கு எல்லாம் மெயின் என்று என்ன என்று சொன்னால் ஒழுவு தான் இருக்கும். ஒழு செய்வதன் மூலம் என்ன என்று கிடைக்கிறது என்று பார்த்தால் ஒரு ஹதீஸில் அறிவிக்கிறார்கள், மன் தவல்லா அலா லுஹுரின் குத்திபா லஹு அஷர ஹசனாத்தின். யார் லொஹர் தொழுகைக்கு முன் ஒழு செய்கிறாரோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பத்து நன்மை கொடுக்கிறான். எப்படி அவர் தொழுகை லொஹர் உடைய நியத்தை வைத்து ஒழு செய்கிறார், அதற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பத்து நன்மை என்று கொடுக்கிறான் பார்க்க வேண்டும். இப்போ ஒரு நபர் தொழு தொழுகைக்கு செல்கிறார், லோகர் தொழுகைக்கு, அவர் லோகர் தொழுகைக்காக ஒழு செய்கிறார். அந்த ஒழுவின் மூலம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பத்து நன்மை கொடுக்கிறான் என்று நண்பர்களை பார்க்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் தஆலா நம்மளே இருபத்தி நாலு மணி நேரம் முழுவோடே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.